ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலம் பெறப்பட்ட விண்ணப்பங்களை அரசு பரிசீலிக்க தொடங்கியுள்ளது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் முதல் கட்டத்தில் பயனாளியாக இல்லாதவர்கள் தற்போது நடைபெற்று வரும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் விண்ணப்பித்து வருகின்றனர். இந்த முகாம்களில் மட்டுமே விண்ணப்ப படிவங்கள் கிடைப்பதால் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பகுதி வாரியாக நடைபெறும் முகாம்களில் மக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு வருகின்றனர். அரசின் இந்த நடவடிக்கை தகுதியான மேலும் பல பெண்களை இந்த திட்டத்தின் கீழ் கொண்டு வரும் முயற்சியாகும். இதுவரை இந்த திட்டத்தில் இடம்பெறாத சுமார் ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் புதிதாக விண்ணப்பித்துள்ளனர். புதிதாக பெறப்பட்ட விண்ணப்பங்களை அரசு பரிசீலனை செய்ய தொடங்கிவிட்டது. சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் இந்த பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். விண்ணப்பங்களில் பூர்த்தி செய்யப்பட்டுள்ள தகவல்கள் அனைத்தும் உண்மையானதா என்பதை அதிகாரிகள் பல்வேறு கட்ட ஆய்வுகளுக்கு பிறகு உறுதி செய்வார்கள். இந்த ஆய்வு பணிகள் முடிந்த பிறகு தகுதியான பயனாளிகள் யார், தகுதியற்றவர்கள் யார் என்ற விவரம் சம்பந்தப்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கு தெரிவிக்கப்படும். நீங்கள் புதிதாக விண்ணப்பித்தவராக இருந்தால் உங்கள் விண்ணப்பத்தின் தற்போதைய நிலையை ஆன்லைனில் எளிதாக தெரிந்து கொள்ளலாம். அதற்கான website H T T P S K M U T dot T N dot G O V dot I N என்ற இணையதள பக்கத்திற்கு செல்லவும். அதன் பிறகு க கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்திற்கு விண்ணப்பித்த பெண்ணின் ஆதார் எண்ணை உள்ளிட வேண்டும். உடனே உங்கள் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்டுள்ள மொபைல் எண்ணுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை உள்ளிட்டால் உங்கள் விண்ணப்பத்தின் தற்போதைய நிலையை தெரிந்து கொள்ளலாம். விண்ணப்பங்களின் பரிசீலனை பணிகள் முடிவடைந்ததும் தகுதியான பெண்கள் படிப்படியாக இந்த திட்டத்தில் அதிகாரப்பூர்வமாக சேர்க்கப்படுவார்கள். அதன் பிறகு அவர்களுக்கு எப்போதும் முதல் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என்பது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும்.